என்னடா இவனுக்கு ஆடு மாடை பிடிச்சிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? பல்லு பார்த்துட்ருக்கோங்க, எத்தனை பல்லு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் பல்லு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஏன்னா ஒரு குட் நியூஸ், புதுசாக கண்ணு குட்டி நாங்கள் வாங்கிட்டோம். Fine, welcome to the video. காலை எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக என்ன பண்ணியாச்சுன்னா, லைக் நானும் தம்பியும் கிளம்பிட்டோம். ஒரு கேள்வி, யார் அண்ணன் யார் தம்பின்னு. வண்டி ஓட்டுறவன் தம்பி, வீடியோ பிடிக்கிறவன் அண்ணன். நான் தான் அண்ணன், நான் தான் வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். ஃபைன், உங்கள் ஆதரவுக்கு நன்றி மக்களே. காலை எழுந்திரிச்சு எங்கே போகிறோம் அப்படின்னா, லைக் வந்து மொதல் வேலையாக மாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். ஒரு கன்றுக்குட்டி ரொம்ப நாளாக ஒரு பிளானுங்க, ஒரு கன்றுக்குட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஒரு பிளான், ரொம்ப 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 நாளாக ஒரு பிளான். பட் வந்து பணமே என்ன ஆக மாட்டேங்குது அப்படின்னா, லைக் ரெடி ஆகலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம்னா, ஒரு வழியாக வந்து பணம் வந்து அரேஞ்ச் ஆயிருச்சு அரேஞ்ச் ஆயிருச்சு ஆண்டவன் அரேஞ்ச் பண்ணிட்டான். சரி, பணம் எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, லைக் பணத்தெல்லாம் ஏடிஎம்லேருந்து எடுத்து எண்ணிட்டு, சரி இன்றைக்கி போய் மொதல் வேலையை என்ன பண்ணிடலாம், காலை எழுந்திரிச்சினுமே லைக் மொதல் வேலையாக மாட்டுக்காரங்கள்ட்ட போய் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, அமௌண்ட்டை கொடுத்து கன்றுக்குட்டி பிடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணிக்கு எழுந்திரிச்சு நேராக போய் ஃபார்முக்கு போயிட்டோம். ஃபார்முக்கு போனோம் அப்படின்னா அவனுங்களாம் விளாண்டுட்டு இருந்தானுங்க. அவனுங்களோட சேர்ந்து நாங்களும் ஒரு கொஞ்ச நேரம் விளாண்டோம். பட்டு ரெடி ஆகிட்டானுங்க. அந்த ப்ராப்ளம்லாம் சரியாயிடுச்சு, ரெடி ஆகிட்டான். சரி அப்படின்னு சொல்லிட்டு மாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். மாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறோம் அப்படின்னா அவனுங்க என்ன நினச்சிட்டானுங்க, டெய்லி காலையில் ஒம்பதரை பத்து மணிக்கு மேய்க்க போவோம்ல, ஸோ மேய்ச்சலுக்கு தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டானுங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல, கத்துறானுங்க, மிரள்றானுங்க, பயப்படுறானுங்க, வரவே மாட்டேங்கிறானுங்க. நாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாய் கிறுக்கு நாய், அது கத்திக்கிட்டே இருக்குது. அது கத்துறனால இவனுங்க எல்லாம் பயந்து ஒரு மாதிரி நின்று நின்றுக்கிட்டானுங்க. பட்டு மிட்டு மட்டும் பயப்பில்லை, அவனுங்க ஜாலியாக என்ன பண்ணிட்டானுங்க, வந்துட்டாங்க. இதுதான் அவங்க அவங்களுடைய தோட்டம், அவங்களுடைய ஃபார்ம் இது. அவங்க ஆடு வளர்க்குறதுல, கோழி வளர்க்குறதுல வெறும் மாடு மட்டும்தான் வளர்க்குறாங்க. பெரிய லெவலில் வளர்க்குறாங்க, அதாவது நிறைய வளர்க்குறா வளர்க்குறாங்க. அதிகமான பால் உற்பத்தி தொழிலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோமியமும் கொடுப்பாங்க போல இருக்குது, தெரியல. இதுதான் அவங்களுடைய தோட்டம். நிறையா பார்த்தோம் அப்படின்னா மாடு வச்சுருக்காங்க. சொன்னாங்க, தம்பி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணு தம்பி, முதல்ல நான் என்ன பண்ணிடுறேன், இதெல்லாம் அவுத்து மேய்ச்சலுக்கு நான் அனுப்பிடுறேன் தம்பி, ஒரு பத்து இருபது நிமிஷம் பொறுங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் போய் என்ன பண்ணுறோம், சரி நாங்கள் வாங்க போகிற மாடு எதுக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம். பார்க்க போனால் அந்த கலர் மாடு, லைக் ஓ ப்ரௌன் நினைக்கிறேன், செமி ப்ரௌன் அண்ட் ஒயிட்டு, கொஞ்சம் காப்பி கலரும் ஒரு ஒரு கருப்புன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் லைட்டாக ஒரு ப்ரௌனும் காப்பியும் கலந்த, கருப்பும் ப்ரௌனும் கலந்த மாதிரி ஒரு கலரு, அப்புறம் ஒரு ஒயிட்டு. நல்லா இருக்குங்க, ரொம்ப லட்சணமாக அழகாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கன்றுக்குட்டி வாங்குகிறோம். இது வந்து பேபி கேர்ள் ஃபீமேல், அதாவது வந்து பசு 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 இனம், அதை லைக் இது வந்து காளை. இது எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கிற ஒரு மாடு.
இந்த மாடோடைய பாப்பாவை தான் வாங்க போகிறோம் நாங்கள். இந்த இதுதான் பெ பெரிய மாடு. இந்த மாட்டோடைய கண்ணுக்குட்டி தான் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா லைக் வாங்க போகிறோம். ஒரு ஒரு பன்னெண்டு மாதம் லைக் ஒரு வருஷ குட்டி, ஒரு வருஷ கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா எங்ககிட்ட வந்து சொன்னாங்க. நிறைய பால் குடித்து வளர்ந்ததுப்பா, நல்ல சத்தான மாடு தான்ப்பா, பிடிச்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக கொடுத்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மாடு பிடிக்க போகிற அவசரத்தில் கயிறை விட்டுட்டு போயிட்டோம். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஏதோ சென்டிமெண்ட்டு போல் இருக்குது, கயிறு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நான் போய் உடனே போய் என்ன பண்ணேன் அப்படின்னா கயிறு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க எங்களோட ஃபார்முக்கும் அவங்களோட ஃபார்முக்கும் ரொம்ப ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். நடக்க பிடிக்க அந்த அக்கா பழக்கமானாங்க. பழக்கமானதுக்கப்புறம் சொல்லி வச்சு இந்த மாதிரி இருக்குப்பா, ஏதாவது இருக்குன்னா சொல்லுப்பா அப்படி இப்படின்னு ரெஃபரலில் வந்த ஒரு ஒரு மாடு தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூக்குனா கயிறு வேணால் நீ என்ன பண்ணிக்கோ வச்சுக்கோப்பா, அந்த கழுத்து கயிறு வேணால் இப்போதைக்கு நான் கட்டிடுறேன், நீ என்ன பண்ணிடு அவுத்து உங்கள் இடத்துக்கு போனதுக்கப்புறம் நீ அவுத்து கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிழக்கு பக்கம் பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிழக்கையும் தெரியாதுக்கா மேற்கையும் தெரியாதுக்கா அப்படின்னு, சரி இந்த பக்கமாக போயிருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி இதுவும் ஷார்ட் டிஸ்டன்ஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா லைக் கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு போகிறோம். கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு போனால் அது பார்க்குறதுக்கு என்னடா ஜாலியாக வருது ஓடுது அப்படிங்கிற மாதிரி தான் அது வந்து இருக்குது. ஆனால் போக போக தான் தெரிஞ்சுது அது வந்து ரொம்ப லைக் வந்து முரண்டு பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரவே மாட்டேங்குது. ஒரு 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 பத்து நாள் தான் ஆச்சு அதுக்கு வந்து மூக்கணாங்கயிறு போட்டு. இல்லை அப்படின்னா சுத்தமாகவே என்னவா இருக்காது அப்படின்னா அது வந்து கண்ட்ரோலில் வந்து இருக்கவே இருக்காது. எக்ஸ்கியூஸ் மீ யா சுத்தமாக பார்த்தோன்னா லைக் வந்து அது வந்து கண்ட்ரோல்லே இருக்கவே இருக்காது. ரொம்ப சந்தோஷமாக போச்சு. வாங்கி அழகாக என்ன பண்ணுறோன்னா லைக் பிடிச்சிட்டு போகிறோம். மூக்குநாங்கயிறு போட்டங்காட்டி கொஞ்சம் அது கண்ட்ரோலில் இருக்குது, கொஞ்சம் க்ரிப்புடாக இருக்குது. பாருங்கள் பாருங்கள் அது ரிட்டன் போகிறக்கே பார்க்குது. பிடிச்சி அடிச்சுட்டு ஆய் வாடா வாடா, நான் உங்களை நல்லா பார்த்துக்குறோண்டா, நல்லா சாப்பாடு கொடுக்குறோண்டா, நல்லா high high fibre protein calcium எல்லாம் கொடுக்குறோண்டா அப்படின்னு சொல்லிட்டு நைஸ் பண்ணி போனால் அவன் பாருங்கள் ஆட்டம் காமிக்கிறான், ஓட வைக்கிறான். லைக் வீடியோ பெருசாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் போட்டிருக்கோம். தெரியுது பார்த்தீங்களா எந்த மாதிரி அவன் ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு ஒரு வழியாக சமாளித்து வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு நைஸ் பண்ணி என்ன பண்ணிட்டோன்னா லைக் கூட்டிகிட்டு போகிறோம். ஆனாலும் அவன் அவங்க எங்கள் பேச்செல்லாம் கேட்குற மாதிரி கிடையாதுங்க. நான் ஓடுவேன்டா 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 அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் இருக்கான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு ஒரு வழியாக என்ன பண்ணிட்டோன்னா லைக் வந்து கூட்டிகிட்டு போய் எங்களோட ஃபார்முக்கிட்ட கூட்டிகிட்டு போய் வச்சுட்டோம். நாங்கள் வச்சது தான் எங்கள் ஆடுகளாக பே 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 பேன்னு பார்க்குது. யாரா இவன், எங்கேருந்து இவனை பிடிச்சிட்டு வந்தீங்க, இன்னும் எத்தனை பேரெல்லாம் பிடிச்சிட்டு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு பார்க்குறானுங்க. இவனுக்கு வந்து என்னடா இது நம்மளை எங்கேயோ கூட்டிகிட்டு வந்து கத்திட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பயம்.
எங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொண்டு வந்து கட்டிட்டோம். எப்படி பார்க்கணுன்னு தெரியல. மேபி இதுக்கப்புறம் தான் மாடு சம்மந்தமாக வந்து படிக்க ஆரம்பிக்கணும். ஆடு கோழிக்கே டவுசர் அவுந்துருச்சு. கோழி கூட பெருசாக கான்சன்ட்ரேஷன் பண்ணல. ஆடு தாங்க லைக் நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். லைக் மெடிக்கேஷன்ஸ் நிறைய மெடிக்கேஷன் ப்ரொசீஜர்ஸ் ப்ரொசீஜர்ஸை லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புதுசாக மாடு வாங்கியிருக்கோம். ஆண்டவன் காப்பாற்றிடுவான்னு நினைக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லாமல். சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டுக்கு வைக்கிற கழனி தண்ணிங்க, இந்த அரிசி கழுவுற தண்ணி, அரிசி வடித்த தண்ணியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து குடிடா நல்லா இருக்கும்டா குடிடா டே அப்படின்னு சொல்லிட்டு நைஸ் பண்ணி குடிக்க சொன்னால் அவன் குடிக்கவே மாட்டேங்கிறான். டேய் குடிடா, பக்கெட்டை வச்சு வாயில் வேணால் ஊற்றி விடட்டுமாடா அப்படியெல்லாம் கேட்டு கெஞ்சி கூத்தாடி கடைசி வரைக்கும் அவன் என்ன பண்ண மாட்டேங்கிறான், குடிக்க மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் வச்சான் பாருங்க ஒரு வாயே, நாங்கள் அப்படியே சாக்காயிட்டோம். ஏன்டா சாக்காயிட்டீங்கன்னு கேட்காதீங்க. இதெல்லாம் எங்கள் ஆடு ஒரு நாள் ஃபுல்லாக குடிக்கிற தண்ணிங்க. இவன் ஒரே வாயில் வச்சு ஒரு உரி உரிறான் பாருங்க, ஒரு உரி பாதி பக்கெட்டு காணுங்க. இது எங்கள் நாலு ஆடு குடிச்சிருக்குங்க. ஆளுக்கு ஒவ்வொரு சொம்பு சொம்பாக மொந்து மொந்து குடிப்பானுங்க. இவன் என்னன்னா பக்கெட் பக்கெட்டாக கமுத்து வனாடு இருக்கு. இன்னும் அந்த வேலையை வேறு பார்க்கணும். பருத்தி கொட்டை புண்ணாக்கு அந்த தண்ணியெல்லாம் ரெடி பண்ணோம். லாஸ்ட் வீக் சைலேஜ் வாங்கியிருந்தோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் ஃபாலோ பண்ணுறீங்க, நான் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் அதிகமாக இருக்கீங்க. ஸோ நான் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா லைக் வந்து என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைலேஜ் எடுத்துகிட்டு போய் வச்சோம். சைலேஜ் வச்சுட்டு அவன் கொஞ்ச நேரம் என்ன பண்ணான், லைக் வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தான். அதுக்கப்புறம் குடிக்கலை. அப்புறம் இன்னொரு கொஞ்சம் கழனி தண்ணி வச்சோம், அதான் குடித்தான். அதுக்கப்புறம் இந்த மூக்கு கயிறு கீறு இழுத்துட்டு வந்ததில் வந்து கொஞ்சம் ஹார்டாகிடுச்சு போல இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடலாம், அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிடிச்சி தம்பி என்ன பண்ணிட்டு இருந்தான்னா லைக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தான். பாவம் ஒரு மாதிரி டல்லாக ஸ்லோவாக ஒரு மாதிரி மைல்டாக தான் என்ன பண்ணுது அப்படின்னா லைக் இருக்குது. நான் மறுபடியும் போய் தண்ணியை குடிக்கிறேன்டா, என்னை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சொல்லிச்சு. வெயிட் பண்ணி பார்த்தோம். சரி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த அக்கா சொல்லிட்டாங்க, ஒரு வாரம் கட்டி வச்சிரு தம்பி, பத்து நாள் கட்டி வச்சிரு, இந்த பக்கமே கூட்டிகிட்டு வந்துடாத, அவுத்து விட்டுட்டீங்கன்னா இங்கே வந்துருச்சுன்னா லைக் உனக்கு கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது வந்து ஈவினிங் டைம். அப்போ அது அந்த பக்கம் பார்த்து நிற்கிது பார்த்தீங்களா, இந்த காட்டு வழியாக தான் என்ன பண்ணோம்னா லைக் கூட்டிகிட்டு வந்தோம். அதனால என்ன பண்ணுதுன்னா லைக் அங்கேயே என்ன பண்ணிகிட்ருக்குன்னா அந்த மாடு வந்து பார்த்துட்ருக்கு. கூப்பிட்டாலும் என்ன பண்ண மாட்டேங்குதுன்னா லைக் வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது, வர மாட்டேங்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அப்படியே வீட்டிலலாம் வந்து வீடியோ கால் பண்ணி காமிச்சிட்டு, சரி நம்மளும் வீடியோவுக்கு கொஞ்சம் லைக் கிளிப்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளிப்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். சாப்பிடுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தானே, இன்னும் ஒரு டூர் ஒன்றும் கூட்டிகிட்டு போகல, அதனால் பிரச்சனை இல்லை. மீன்வயல் என்ன பண்ணோன்னா லைக் வந்து அந்த கழுத்துக்கு போடுற அந்த கயிறு, அப்புறம் அந்த தும்பின்னு சொல்லுவாங்களே, அந்த ரெண்டு அந்த ஸ்டீல் மாதிரி இருக்கும்ல, அந்த ராடு கனெக்ட் பண்ணுறது, அது ஒன்று வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த அக்காவுக்கு நம்ம அவுத்து கொடுக்கணுமில்ல பழசு, அதனால அதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோன்னா லைக் நானும் தம்பியும் போய் நிறைய கயிறு பார்த்தோம், எதுவும் செட் ஆகலை. அப்புறம் நாங்கள் ஒன்று கேட்குறோம், அவங்க ஒன்று சொல்கிறாங்க, எங்கள் ரெக்குயர்மெண்ட் அவங்களுக்கு புரியல. கடைசியில் அந்த அண்ணன் சொன்னார், என்னதான்ப்பா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. இல்லை நான் கண்ணுக்குட்டினா அப்படின்னு சொன்னதுக்கு, கண்ணுக்குட்டியாப்பா இது எடுத்துக்குப்பா, இது எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உன்னால் என்ன பண்ண முடியும், அட்ஜஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிதானா அப்படிதானா அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த தும்பி, அந்த ராடு தான், அந்த கம்பி தான் தும்பி, அது ரெண்டும் வாங்கிட்டு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா லைக் வீட்டுக்கு சாரி ஃபேக்ட்ரிக்கு போயிட்டோம். ஃபேக்ட்ரிக்கு போய் கட்டுறதுக்குள்ளே படாத பாடு பட்டுட்டோங்க. ஃபஸ்ட்டு வந்து சும்மா தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சி என்ன பண்ணோன்னா லைக் கட்டினோம், அவன் நிற்கலை. அதுக்கப்புறம் பிடிச்சி ஒரு அமுத்து அமுத்தி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, இல்லை இல்லை அது அப்படி கட்டக்கூடாது போல் இருக்குது, அது வந்து நம்ம வந்து மூக்குநாங்கயிறோட சேர்த்து தான் கட்டணுமாமா, அப்போ தான் வந்து அது வந்து மாடு இழுக்கும் போது கொஞ்சம் க்ரிப்புடாக இருக்கும், ஐ மீன் அந்த கண்ட்ரோல் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது இதுக்கப்புறம் தான் இதெல்லாம் அவுத்து கட்டுவோம் நாங்கள், சரியாக கட்டல. பார்த்தீங்களா, இந்த சிகப்பு கயிறு தான் வந்து மூக்குநாங்கயிறு. மறுபடியும் உள்ளே விட்றோம் பார்த்தீங்களா? ஆமாம், ஆ பாருங்கள். அப்புறம் அக்காட்ட சொன்னேன், அக்கா இல்லைங்கக்கா நீங்கள் கட்டுங்க நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம்னா லைக் வந்து அதை கட்டினோம் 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 ரொம்ப நேரம் கட்டினோம். கட்டினது கூட கட்டிட்டோங்க. ஆனால் அந்த அவங்களோட கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கயிறு அவுக்க முடியவே இல்லை. அந்த கயிறு அவுக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். கடைசியில் வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணிட்டோம், கத்தி எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கயிறு என்ன பண்ணிட்டோம்னா லைக் கர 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 கரன்ட்டு என்ன பண்ணிட்டோம்னா லைக் வந்து அறுத்து வந்து வெட்டாச்சு. உள்ளே கட்ட முடியுமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் உள்ளே வந்து இடம் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி உள்ளேயே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். இடம் பார்த்து வச்சுட்டோம். பட்டுவோட இடமும் மிட்டுவோட இடமும் ரெண்டு இடத்தையும் இவன் பிடிச்சிக்கிறான். ரெண்டு ஆடு கட்டிடலாங்க, அந்த இடத்த இவன் ஒரே ஆள் என்ன பண்ணிடுறான்னா பிடிச்சிக்கிறான். தெரியல, இவன் வளர வளர ஸ்பேஸ் கண்டிப்பாக என்ன ஆகாதுன்னா லைக் வந்து பத்தவே பத்தாது. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும்னா லைக் வந்து ஃபார்மை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். நன்றி நன்றி நன்றி. Love you all. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா லைக் வந்து சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா ஆஸ் யூஷுவல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுற ட்ரை பண்ணுங்கள். அதிகமாக நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அதிகமாக ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Love you all. Thank you so much. Stay tuned. Fine.